Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சுரக்காய் வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்தில் உடனடியாகவே இந்த குழம்பு வந்து நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, சீரகம், ஏழு எட்டு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வரணும், சுருங்கி வரணும், அது வரைக்கும் மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நார்மலான சைஸில் ரெண்டு தக்காளி மிக்சி மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துடலாம் மூடி போட்டு. இதோட இப்போ நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் திரும்பி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால அந்த சுரைக்காவோட ஃப்ளேவர் வந்து இந்த குழம்புக்கு அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சுரக்காய் விதையெல்லாம் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி பாதி சுரக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சின்னதில். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட நம்ம தொட்டு சாப்பிடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணும். இந்த தண்ணியிலே வந்து சுரக்காய் வெந்து வரணும், அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு சுரக்காய் வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே சுரக்காய் வந்து வெந்துடும். இப்போ இந்த காய் வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் ஒரு தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். அதோட ஒரு ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், இது மூணையும் ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்க்கும் போது குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும் நமக்கு. ஜீரகம் வந்து நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. சுரக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவணும் அப்படின்னா சூப்பரான suraikaikulambu தயாராயிரும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.